ஹாய் எல்லோருக்கும், welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலாக்குட்டி சேனல்ஸ்லேருந்து நான் வந்து டாய்லெட் கிளீனரை வந்து ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அது இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம்.
ஸோ இதுதான் நம்ம வாங்கின ப்ராடக்ட்டு. நான் நேற்றுக்கு தான் இந்த ப்ராடக்டை ரிசீவ் பண்ணேன். ப்ராடக்ட் வந்து நீட்டாக பேக் பண்ணி நல்லா சேஃபாக வந்திருக்கு. எந்த இடத்துலையுமே வந்து லீக்கேஜ் கிடையாதுங்க. இதை நான் இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து சோள மாவு ஆக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக வந்து நார்மல் இட்லி தோசை பேட்டர் ஆட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோள தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் வந்து எப்பயும் போல் ஒன் is to four ரேஷியோவில் தாங்க வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் உளுந்து நாலு டம்ளர் சோளம் அப்படி தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வெயில் தாங்கலை. அதனால் வந்து நான் கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு மாவாட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நார்மல் மாவு வந்து நான் ஆட்டிட்டேன். ஏன்னா எப்படி சா இருக்கும் அப்படின்னு தெரியாது சோள தோசையோடைய டேஸ்ட்டு. அதனால் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஸோ இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சாச்சு. ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேங்க. நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா ஆட்டினேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஸ் யூஷுவல் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. உளுந்து சோளம் ரெண்டுமே வந்து சேர்த்து தான் வந்து நான் ஊற வச்சேன். டென் மினிட்ஸ் ஊற வச்சு ஆட்டினதுக்கப்புறம் தான் அதோடைய கன்சிஸ்டன்சி இப்படி தான் வந்துருந்துச்சு. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வெளியில் வச்சாச்சு. இப்போ வெயில் காலம்னால ஆறு மணி நேரத்துக்கு நல்லா உப்பி வந்துருச்சு எனக்கு. ஸோ இப்போ நான் உப்பி வந்தது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்படி தாங்க நல்லா உப்பி வந்திருக்கு. நான் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் வெளியில் வச்சேன். சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால நல்லா வந்து உப்பி வந்துருச்சு. ஸோ இப்போ நான் இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் வந்து சோள தோசை சாம்பார். ஸோ நானும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சோள தோசை சாப்பிட போகிறேன். பார்த்தா நல்லா ரோஸ்ட்டு மாதிரி வருது. சோள தோசையாக இருக்கட்டும், கம்பு தோசையும் இதே மாதிரி தான் ரோஸ்ட்டு மாதிரி, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தாங்க வந்துச்சு.
ஸோ இப்போ லைட்டாக டேஸ்ட் பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோங்க. இன்னொரு குட்டி விலாகில் பார்க்கலாம். பாய்.